யூடியூபர் சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய யூடியூப் சேனலின் தலைமை நிர்வாகி முன்ஜாமீன் கோரிய வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்துவதற்கான தகுந்த நேரம் இது என்றும், நேர்காணல் கொடுக்க வருபவர்களை அவதூறான கருத்துக்களை தெரிவிக்க தூண்டும் நேர்காணல் எடுப்பவர்களை முதல் எதிரியாக சேர்க்க வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்துள்ளது. திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் மின்வெட்டும் வரும். மின்வெட்டு பிரச்சனையால் ஆட்சியை பறிகொடுத்தவர்கள்தான் திமுகவினர் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். மக்களை காசு கொடுத்து விலைக்கு வாங்கிவிடலாம் என திமுக நினைக்கிறது. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இது நடக்காது. திமுக நிச்சயமாக வீழ்த்தப்படும். யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுத்ததில் எந்த தவறும் இல்லை. அவரது கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதே நேரத்தில் சிறையில் சங்கர் தாக்கப்பட்டதாக வெளியான தகவல் வருத்தமளிக்கிறது. துரோக மனப்பான்மை கொண்ட எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்ததால் தான் சவுக்கு சங்கர் இத்தகைய இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளார் என்றும் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். சிறை கைதிகளின் மறுவாழ்வை உறுதிப்படுத்தவும் சிறைச்சாலைகள் நிரம்பி வழிவதை தடுக்கவும் திறந்தவெளி சிறைச்சாலைகளை அமைப்பது ஒரு தீர்வாக இருக்கும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னையில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் வாகன ஓட்டிகளின் நலனுக்காக முதல் கட்டமாக பத்து போக்குவரத்து சிக்னல்களில் நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னை ரிப்பன் கட்டட சிக்னலில் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தலை பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் அலுவலக பணிகளை மேற்கொள்ள வற்புறுத்துவதாக ஆசிரியர்கள் புகார் தெரிவித்த நிலையில் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சிவகாசி பட்டாசு ஆலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இரங்கல் தெரிவித்துள்ளார். பட்டாசு ஆலைகளில் ஏற்பட்ட தொடர் விபத்துக்கள் குறித்தும் இதனால் ஏற்பட்டுள்ள மனித உயிரிழப்புகள் குறித்தும் உயர்மட்ட குழு அமைத்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார்.
சென்னையில் வீடுகளில் நாய்களை வளர்ப்பவர்கள் மாநகராட்சி அலுவலகம் மூலம் விண்ணப்பித்து உரிய உரிமத்தை பெற வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்க சட்டத்தில் இடமுள்ளதாகவும் இதனை முழுமையாக அமலாக்க மாநகராட்சி அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் அவரது மகன்கள் அவர்களது நண்பர்களிடம் போலீசார் விடிய விடிய விசாரணை மேற்கொண்டனர். ஜெயக்குமார் வீட்டில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரம் வரை பதிவான சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி ஆய்வு செய்து வருகின்றனர். இவ்வழக்கில் ஏழு நாட்களாக மர்மம் விலகாத நிலையில் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இ பாஸ் நடைமுறையால் கொடைக்கானல் மற்றும் ஊட்டியில் சுற்றுலா பயணிகள் வாகனங்களின் எண்ணிக்கை குறைந்து சுற்றுலா இடங்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. இதனால் சுற்றுலா பயணிகளை நம்பி நடந்து வரும் உள்ளூர் வர்த்தகமும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்ட ஒவ்வொரு ஸ்ட்ராங் ரூம் கதவின் முன்பும் கூடுதலாக ஒரு சிசிடிவி கேமராவை பொருத்த அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி கூறியுள்ளார். துறைமுகம், விமான நிலையம் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த எண்ணற்ற உள்கட்டமைப்பு திட்டங்களை கடந்த பத்து ஆண்டுகளில் தொழிலதிபர் அதானிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வழங்கியுள்ளார் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதில் பாஜகவினருக்கு விவசாய அமைப்புகளால் சிக்கல் எழுந்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் பாஜக வேட்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் விவசாயிகளின் எதிர்ப்பை சந்தித்து வருகின்றனர். தங்கள் கோரிக்கைகளை ஏற்கவில்லை என கூறி பாஜக தலைவர்களுக்கு கருப்பு கொடி காட்டி விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நாட்டின் மக்கள் தொகையில் ஹிந்துக்களின் எண்ணிக்கை ஏழு புள்ளி எட்டு இரண்டு சதவிகிதம் சரிவை சந்தித்துள்ளது. அதே நேரம் முஸ்லிம்கள் எண்ணிக்கை நாற்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஐந்து சதவீதமும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை ஐந்து புள்ளி மூன்று எட்டு சதவீதமும் உயர்வை கண்டுள்ளதாக பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழுவின் சமீபத்திய ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் பெண் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மத சார்பற்ற ஜனதா தள எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான ஹெச் டி ரேவண்ணா தாக்கல் செய்திருந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை மே பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மீது மத்திய சமூக நீதித்துறை இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் அரசியலமைப்பு சட்டத்தை பாஜக மாற்றிவிடும் என்று பொய்யான தகவலை தொடர்ந்து பேச ராகுல் காந்திக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோவிலை பூட்டி விடுவார்கள் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் குற்றச்சாட்டு அப்பட்டமான பொய் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காலியில் பெண்களிடம் வெற்று காகிதத்தில் பாஜக பெண் நிர்வாகி ஒருவர் கையொப்பம் வாங்கியதாகவும் பின்னர் அவை திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் புகார்களாக நிரப்பப்பட்டு காவல்துறையில் வழங்கப்பட்டதாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.